காகிதக் கப்பல் எனவே பயணிக்கிறேன். மண்குதிரையாகி ஆற்றில் இறங்கியபோது அதில் கரைகின்றேன். மீண்டும் மண்குதிரை அவதாரமிட்டு அடுக்கடுக்காய் அதே அவலநிலை அடைகிறேன். சுய ஆதாரம் என்பதே சுயகவுரவத்தின் ஆதாய அச்சாணி. அதை இழந்தவன் அல்லாடுவதே சுயமரியாதை இழந்த நொண்டியான திண்டாட்டமே. வாயும் வயிறும் வெவ்வேறு ஆனது மனிதருக்கு. என் கரமே என் வயிறுக்கு சோறு போடும் உழைப்பு இயந்திரம். பணமாளிகை பல மனமாளிகையாக இருப்பதில்லை. குடிசையில் கோபுர உள்ளங்களை உயரமாய் கண்டேன். அடுத்தவர் தோள் ஒருவனுக்கு அஸ்திவாரம் ஆகாது. தன்னம்பிக்கையோடு ஜோடி சேர்ந்த ஏழையின் முயற்சி கவிழாத கப்பலே. வெட்ட வெட்ட வளரும் வாழை போன்று கவலை வளர்கின்றது. வள்ளுவன் வடித்த குறளின் சாறு மனித அறநெறி வாழ்வின் ஆயுசு நூறுக்கு ஆரோக்கிய மருந்தே. அதை உண்டு அதையே செண்டு என்று சுவாசிக்கிறேன். அதனால் நிம்மதி உண்டு என்று நம்புகிறேன். ஒருகை ஓசை என்பது பிறர் பொய்க்கால் குதிரைகளின் சவாரி. இருகை ஓசை என்பதே ஒருவனின் சுய உழைப்பு. அதுவே இறுதி வரை ஒளி கொடுத்து வழிகாட்டும் சுயமரியாதை தரிசனத்திற்கு சுயதோள் கொடுக்கும்.